ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு மாநிலங்களில் புதிய குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கம் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு செய்கிறார். நாட்டின் வளர்ச்சியில் கல்வி முக்கிய அங்கமாக திகழ்வதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தேசிய தடுப்பூசி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சான் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ஏமன் தலைநகர் சனா மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். இனி விரிவான செய்திகள். வடகிழக்கு மாநிலங்களில் புதிய குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கம் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு செய்கிறார். அஸ்ஸாம் மாநிலம் குவஹாத்தியில் திரு அமித் ஷா தலைமையில் நடைபெறவுள்ள இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வடகிழக்கு மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இந்த கூட்டத்தில் புதிய குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கத்தின் நிலை குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்படவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக அனைத்து போடோ மாணவர்கள் சங்க ஆண்டு மாநாட்டில் திரு அமித் ஷா பங்கேற்று உரையாற்றுகிறார். நாட்டின் வளர்ச்சியில் கல்வி முக்கிய அங்கமாக திகழ்வதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். நாக்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், சாதி மத அடிப்படையிலான அரசியல் இருக்கக்கூடாது என்பதில் தாம் உறுதியுடன் உள்ளதாக தெரிவித்தார். கல்வி கற்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர், அதன் மூலம் வேற்றுமைகளுக்கு அப்பாற்பட்டு சமூக மற்றும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு பங்காற்ற முடியும் என்று கூறினார். தகுதி அடிப்படையில் வளர்ச்சிக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று திரு நிதின் கட்கரி வலியுறுத்தினார். தேசிய தடுப்பூசி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நோய் தடுப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மார்ச் பதினாறாம் தேதி இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள பதிவில், குழந்தைகளை நோயிலிருந்து பாதுகாப்பதை இலக்காக கொண்டு நாடு முழுவதும் தடுப்பூசி இயக்கம் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வகையில் மாநில அரசுகள் மற்றும் முன்கள சுகாதார பணியாளர்களுடன் இணைந்து மத்திய சுகாதார அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்திர தனுஷ் தடுப்பூசி இயக்கத்தின் மூலம் முழு அளவிலான நோய் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குழந்தைகளின் இறப்பு விகிதத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் நோக்கில் இந்த இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சான் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியூசிலாந்து பிரதமர் நாளை பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் புதுதில்லியில் நடைபெறும் பத்தாவது ரெய்சினா மாநாட்டில் நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சான் தலைமை விருந்தினராக பங்கேற்று உரையாற்றுகிறார். இதனையடுத்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். பின்னர் மும்பை செல்லும் அவர் அங்கு வர்த்தக நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடுகிறார். அவருடன் அந்நாட்டு அமைச்சர்கள், துறை சார்ந்த உயர் அதிகாரிகள், வர்த்தக மற்றும் ஊடக நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் இந்தியா வருகின்றனர்.
தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு எதிரான ஆசிய நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்களின் கூட்டம் புதுதில்லியில் இம்மாதம் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டம் இந்தியா மற்றும் மலேசிய நாடுகளின் தலைமையில் நடைபெறவுள்ளது. தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை வகுப்பது குறித்து இதில் விவாதிக்கப்படவுள்ளது. இதில் ஆசிய நாடுகளைச் சேர்ந்த பாதுகாப்பு படைகளின் அனுபவங்களும் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த கூட்டத்தில் Brunei, Cambodia, Malaysia, Singapore, Thailand உள்ளிட்ட பத்து நாடுகளும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான் உள்ளிட்ட எட்டு நட்பு நாடுகளும் பங்கேற்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ஏமன் தலைநகர் சனா மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலில் சதாவில் உள்ள கக்ஸா பகுதியில் பதினோரு பேரும் சனாவில் பதிமூன்று பேரும் கொல்லப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு மேற்காசியாவில் அமெரிக்கா மேற்கொண்ட மிகப்பெரிய ராணுவ நடவடிக்கை இதுவாகும். செங்கடல் பகுதியில் இஸ்ரேல் நாட்டு கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்போவதாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் விடுத்த அச்சுறுத்தலை அடுத்து அமெரிக்கா இந்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏழைகளின் எதிர்கால பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு ஜீவன் ஜோதி பீமா யோஜனா காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. விபத்து மற்றும் இயற்கை மரணம் ஏற்பட்டால் அவர்களது வாரிசுதாரர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவி கிடைக்க இந்த காப்பீடு வகை செய்வதாக வேலூர் மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மொய்தீன் தெரிவிக்கிறார்.
பிரதம மந்திரி ஜீவஜோதி பீமா யோஜனாவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த திட்டத்தின் கீழ் சேர்ந்துக்கலாம். ஏதாவது ஒரு வங்கியில கணக்கு இருக்கணும். அந்த வங்கி கணக்கு மூலியமாவே நீங்க இந்த திட்டத்துல சேர்ந்துக்கலாம். வருடாந்திர பிரீமியம் நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபா. இந்த திட்டத்தில் இருக்கிற காலத்துல உங்களுக்கு ஏதாவது நேர்ந்தால் நீங்கள் யாரை வாரிசுதார நியமிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபா இன்சூரன்ஸ் கிடைக்கும். இதுதான் மிக குறைந்த பிரீமியம். மக்களுக்காக இலகுவா இருக்கணும், அதுக்காக நம்ம பாரத பிரதமர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு நல்ல திட்டம். இது வரைக்கும் வேலூர்ல மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேருக்கு மேல திட்டத்துல இணைஞ்சிருக்காங்க.
சிவகங்கை மாவட்டத்தில் பேறுகால உயிரிழப்புகளை குறைக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக அம்மாவட்டத்தில் உள்ள கர்ப்பிணிகளுக்கு மாதாந்திர பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு உயர்தர சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கர்ப்பகாலம் முதல் பத்து மாதமும் அரசு மருத்துவமனையில் பதிவு செய்து சரியான மாதாந்திர பரிசோதனை மேற்கொண்டு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க தனியார் மருத்துவமனைகளுக்கு மேல் உயர்தர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது மாவட்டத்தில் கர்ப்பகால உயிரிழப்பு என்பது முற்றிலும் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் மாவட்டத்தில் இந்த நிதியாண்டில் ஆயிரத்தி இருநூறு கர்ப்பிணிகளுக்கு வளைகாப்பு விழா நடத்தப்பட்டு தாய் வீட்டு வளைகாப்பு நிகழ்ச்சி போன்று சமுதாய வளைகாப்பு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைகளை அணுகி அவர்கள் கூறும் வழிமுறைகள், உணவு முறைகள், யோகா பயிற்சி உள்ளிட்டவைகளை முறையாக பின்பற்றிட வேண்டும். சிவகங்கையிலிருந்து ஆ முருகன்.
உத்தராகண்ட் மாநிலம் தனக்பூரில் புகழ்பெற்ற மா பூர்ணகிரி கண்காட்சியை அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி நேற்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார். பேரிடர் மேலாண்மை மற்றும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் தூளிகட்டில் நவீன கட்டுப்பாட்டு அறை மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். மாவட்ட நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளை ஒருங்கிணைத்து பல்நோக்கு நிர்வாக அமைப்பு உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மாநிலத்தில் உள்ள கோயில்களை புனரமைக்கும் பணிகள், சாலை விரிவாக்கம் போன்ற பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு புஷ்கர் சிங் தாமி தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலம் பலூத் மாவட்டத்தில் இருசக்கர வாகனம் ட்ரக் மீது மோதி ஏற்பட்ட விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். நேற்று இரவு தங்களது சொந்த கிராமத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்புகையில் சாலையில் நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர். ஒடிசா மற்றும் கட்ச் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கடுமையான வெப்ப அலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், சத்தீஸ்கர், விதர்பா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகாவின் ஓரிரு இடங்களில் இன்று வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. கடலோர ஆந்திர பிரதேசம், கேரளா, ஏனம், மாஹே ஆகிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அடுத்த மூன்று தினங்களுக்கு அதிக வெப்பநிலை நிலவக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் ஓரிரு இடங்களில் பனிப்பொழிவு நிகழக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு மாநிலங்களில் புதிய குற்றவியல் சட்டங்களின் அமலாக்கம் குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று ஆய்வு செய்கிறார். நாட்டின் வளர்ச்சியில் கல்வி முக்கிய அங்கமாக திகழ்வதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். தேசிய தடுப்பூசி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சான் ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து ஏமன் தலைநகர் சனா மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.